ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான தக்காளி சட்னியோ கோதுமை தோசையும் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். தக்காளி சட்னி எப்பயும் போல் பண்ணாமல் ஒரு டைம் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை தோசை வந்து செஞ்சு எடுத்துக்கிறலாம். கோதுமை தோசை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் தேவையான அளவு தூள் உப்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எடுத்ததும் நிறையா தண்ணி சேர்த்துற வேணாம், ரொம்பவே தண்ணியாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு வந்து நான் வந்து கரைச்சி எடுத்துருக்கிறேன். மாவு வந்து ரொம்பவே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் மாவை மூடி போட்டு மூடி வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம வந்து தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். வடைச்சட்டி வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு கடலை பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்து கலர் கொஞ்சம் மாறி வரவும் இதில் வந்து ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து இஞ்சி துண்டு, அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, அடுத்ததாக ஒரு வரமிளகா வந்து அதாவது காஞ்ச மிளகான்னு சொல்லுவோம்ல, அதையும் வந்து காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து இப்போ வதக்கி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் ஒரு கொத்து அளவுக்கு வந்து புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து அளவுக்கு வந்து மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இதே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி வந்து நம்ம கிளறி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு 10லேருந்து 12 தக்காளி வரைக்கும் நல்லா வந்து கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா வந்து தக்காளி வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு கிடச்சிருச்சு. அடுத்து ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த தக்காளியை வந்து நம்ம வந்து ஆற வச்சு எடுத்துக்கிறலாம். இந்த டைமில் வந்து நம்ம கோதுமை தோசை வந்து ஊற்றிக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பில் வந்து தோசை சட்டி வச்சு தோசை சட்டி வந்து சூடாகவும் மாவு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக சுற்றிலும் வந்து கொஞ்சமாக வந்து சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறலாம். ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் வந்து நம்ம வந்து மாற்றி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ கோதுமை தோசை வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா தோசையும் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்க போகிறோம்.
அடுத்ததாக தக்காளி சட்னி வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தக்காளியெல்லாம் நல்லா சூடு ஆறவோ ஒரு மிக்சி ஜாரில் வந்து இப்போ நம்ம எல்லா தக்காளியையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு இப்போ நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் கடுகு கருவேப்பிலையை வந்து தாளித்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சு வரவும் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சட்னியில் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப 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 ஈஸியான ரொம்ப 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 டேஸ்டான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை வந்து நைட்டு டின்னருக்கோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கோதுமை தோசையும் தக்காளி சட்னியும் வந்து ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி வந்து தக்காளி சட்னி ஒரு டைம் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூடியூப்பில் வந்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரலன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.